Hello friends, welcome to my channel. நம்ம வரலட்சுமி விரதத்துக்கு எங்கிட்ட நிறைய பேர் ஒரு 2 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கான தீர்வு தான் நம்ம இந்த வீடியோ போட போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா வரலட்சுமி விரதத்துக்கு நம்ம வீட்டில் எவ்வளோ வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். வீட்டில் 2-3 பேர் இருந்தாங்க அப்படின்னாக்கா அதை வந்துட்டு அவங்கவுங்க ஒரு ஒரு வேலை செஞ்சுருவாங்க. அது ரொம்ப கஷ்டமாக தெரியாது. ஆனால் ஒருத்தராக இருந்து அம்மனை அலங்காரம் பண்ணணும், அம்மனுக்கான பிரசாதம் செய்யணும், வரவங்களுக்கு தாம்பூலம் ரெடி பண்ணணும் அப்படின்னாக்கா அது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயந்தான். அதுக்கிடையில் நம்ம அம்மனை அலங்காரம் பண்ணுறதுக்கு ரொம்பவே டைம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா மற்ற விஷயத்தில் நம்ம வந்து கோட்டை விட்டுடுவோம். அதுக்காக வந்துட்டு எதனா ஈஸியான சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கான சொல்யூஷன் தாங்க இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா அம்மனுக்கு வந்துட்டு புடவை எடுக்கும் பொழுது நம்ம தாம்பூலத்தில் வைக்கிறதுக்காக ஒரு புடவை எடுப்போம், அம்மனை அலங்காரம் பண்ணுறதுக்காக ஒரு புடவை எடுப்போம், 2 புடவை எடுப்போம். அந்த 2 புடவை எடுக்கிறதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது பார்த்துக்குங்க. ஆனால் அம்மனுக்கு சாத்துற புடவையாக இருக்கட்டும், நம்ம நெய்வேத்தியம் பண்ணுற அந்த புடவையாக இருக்கட்டும், வேறு யாருக்கும் கொடுக்க முடியாது. அதை நம்ம தான் யூஸ் பண்ணணும். இப்போ புடவை கட்டுறவங்க அப்படின்னாக்கா எந்த பிரச்சனையும் கிடையாது, அந்த புடவையை அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனால் புடவையே வந்துட்டு ஃபெஸ்டிவல் டே அப்போ கட்டுவாங்க, வீட்டில் எதனா விசேஷம் கட்டுவாங்க அப்படின்றப்போ அந்த புடவையை பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கொண்டு பீரோவில் வைப்போம். அந்த மாதிரி அம்மனுக்கு சாத்தின புடவையை வந்துட்டு ரொம்ப நாள் அதே மாதிரி பீரோவில் வைக்கக்கூடாதுங்க. அதை நம்ம அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணணும். அதுக்கான சொல்யூஷன் எதனா இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான வீடியோ தாங்க இது. இதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பூலத்தில் கண்டிப்பாக புடவை தாங்க வைக்கணும். அதனால நம்ம ஒரு புடவை எடுத்திருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்காக நான் பார்த்தீங்கன்னா புது சுடிதார் வாங்கினேங்க. அந்த சுடிதாரை நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். அந்த சுடிதாரில் வர ஷாலை வச்சு தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அம்மனை அலங்காரம் பண்ண போகிறோம். அந்த ஷாலை வந்துட்டு நம்ம அடிக்கடி சுடிதாருக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்றதுனால அம்மனுக்கு யூஸ் பண்ண பொருளை நம்ம யூஸ் பண்ணதாகவும் ஆகிடும். அம்மனையும் அழகாக ரெடி பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஆள் இல்லை, வேலை செய்ய கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த அம்மன் அலங்காரத்தை வெறும் 10 நிமிஷத்தில் எப்படி செய்யறது அப்படின்றதுக்கான வீடியோ தாங்க இது. நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் ஷாலை வந்துட்டு நம்ம புடவையை எப்படி அயன் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஷாலை வந்துட்டு கோயிலே அயன் பண்ணி வச்சுருக்கேன். புடவை அயன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் ஷால் உங்களுக்கு நீங்கள் எடுத்து அயன் பண்ணி பாருங்கள், 5 நிமிஷம் தான் ஆகும். அது கஷ்டமும் கிடையாது. அந்த புடவையை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கலசத்துக்கு நடுவில் வந்துட்டு ரெண்டாக ஈவனாக ஷாலை மடித்து ஸ்ட்ரைட்டாக போட்டு ஒரு நூல் போட்டு கட்டிடுங்க. அவ்வளோதாங்க அந்த கலசத்துக்கான வேலையே, வேறு எதுவுமே கிடையாது. இந்த 2 ஸ்டெப்பை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்துட்டு யாரும் நம்ம வீட்டில் வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படவே தேவையில்ல. அதுவும் இல்லாமல் அம்மனை வந்துட்டு நம்மளால் அழகாக அலங்காரம் பண்ண நேரம் எடுத்துக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படவும் வேண்டியது இல்லைங்க. ஏன்னா அன்னைய பொழுது பார்த்தீங்கன்னா அம்மனை அலங்காரம் பண்ணுறது தான் நமக்கு வந்துட்டு பிரதான வேலை. அது மட்டும் இல்லாமல் வரவங்களை வந்துட்டு மனசு கோணாமல் அன்னைக்கு நம்ம வரவேற்கணும். அதுவும் ரொம்பவே முக்கியமான விஷயங்க. ஏன்னா அவங்க நம்ம வீட்டுக்கு யார் வராங்களோ அவங்கள யாராவது ஒருத்தர் வந்து மகாலட்சுமியாக நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா கஷ்டத்தையுமே எடுத்து வச்சுட்டு வரவங்களை வந்து ரொம்பவே சந்தோஷமாக உபசரித்து அனுப்புறது ரொம்பவே முக்கியம். அதுக்காக நம்ம அந்த நாள் முழுக்கவே பார்த்திங்கன்னா நம்மளே வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். நம்ம மனசு கஷ்டப்பட்டோம் அப்படின்னா வரவங்களை கரெக்டாக சரி பண்ண நம்ம வந்துட்டு சரியாக பராமரித்து அனுப்ப முடியாது. அதுக்காக தாங்க நம்ம வேலைகளை எல்லாத்தையுமே ரொம்பவே கம்மி பண்ணுறது எப்படி, நம்ம வந்துட்டு அந்த நாளில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஈஸியாக எல்லா வேலையும் செய்யறதுக்கானது இதுதான் அந்த வீடியோ தாங்க இது. பாருங்கள், நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே நான் அந்த வேலையை ஏன் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னாக்கா, இது வந்துட்டு நம்ம பேசிக்கிட்டே ஒருத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டே வேலை செஞ்சாலும் நம்ம எந்த தப்பும் பண்ண முடியும், பண்ண மாட்டோம். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், நான் அழகாக பின் பண்ணிட்டேன். அந்த நூல் போட்டு கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 3 பின்னு போட்டு வச்சுருந்தேன். நான் வந்துட்டு அந்த ஷாலை ரெண்டாக மடித்து கார்னர் சென்டரில் ஒரு பின்னு போட்டிருந்தேன், 2 கார்னர்லேயும் ஒரு ஒரு பின்னு போட்டிருந்தேன். அந்த 3 பின்னையும் கழட்டிட்டோம் அப்படின்னாக்கா அந்த நூல் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளீட்டை கரெக்டாக பிடிச்சி வச்சுருக்கோம். சென்டராக ஒரு பின்னு போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி பிரித்து விட்டீங்க அப்படின்னாக்கா சூப்பராக டால் மாதிரி அம்மனோட சாரி அழகாக ரெடி ஆகிடுங்க. இந்த வேலை செய்யறதுக்கு நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். எப்பயுமே வந்துட்டு அம்மனுக்கு வச்சிங்கன்னா கல் வச்சு நகை போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். நகையே இல்லை அப்படின்னா கூட பூ, வெறும் கழுத்துக்கு பூ போட்டோம்னாலுமே அம்மன் அழகாக இருப்பாங்க. இருந்தாலும் எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னாக்கா கல் வச்சு போடுவாங்க. நான் வந்துட்டு 3 வருஷமாக கலசம் வந்துட்டு இதுதான் வந்துட்டு என்னோட 3வது வருஷம் கலசம் வைக்கிறேன். ஆனால் நான் வந்துட்டு இந்த வருஷம் தான் எனக்கு இந்த மாதிரி வாங்கி போடணும் அப்படின்ட்டு இந்த வருஷம் தான் புதுசாக ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். இது ஜெயச்சந்திரனில் தாங்க வாங்கினேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. புது கலெக்ஷன்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தவளை அந்த கலசம் தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் வந்துட்டு நம்ம ப்ளவுஸுக்கு வச்சுருந்த லேஸு தான் பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் கட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உங்கள் கிட்ட எதனா கோல்டு இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் அம்மனை அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு கலசத்துக்கு தேங்காய் பார்த்தீங்கன்னா மட்டை தேங்காய் தாங்க வைப்பேன். எப்பயுமே கலசத்துக்கு நம்ம ஃபுல்லாக உரிச்ச தேங்காய் வைக்கிறத விட மட்டை தேங்காய் வைக்கிறது தான் ரொம்பவே முக்கியம். அம்மனுக்கு வந்துட்டு நான் ப்ளைனாக ஒரு அம்மன் போன வருஷம் வாங்கியிருந்தேன். அந்த அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சாரியோட லேஸ் வச்சு நான் அப்படியே கிரீடம் போல் அழகாக கல் வச்சது ஜொலிப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இதை ஒட்டி வச்சுருக்கேன். நம்ம ஃபேப்ரிக் க்ளூ வச்சு தாங்க ஒட்டியிருக்கேன். அது ரொம்பவே காஞ்சி சூப்பராக பிடிச்சிக்கிச்சு. இது அந்த கலசத்தோட முகமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நம்ம தங்க நகையை வாங்கி கிரீடமாக போட முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன இதுவெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னாலே நம்ம அம்மன் சூப்பராக ரெடி ஆகிடுவாங்க. பாருங்கள், நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்பொழுதே தான் இந்த வேலையை ரெடி பண்ணேன். எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்படியே நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாலும் நம்ம பூ வச்சோம் அப்படின்னாக்கா அம்மன் அழகாக ஆயிடுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஷால் இருந்துச்சு. அந்த ஷால் வச்சு நம்ம பின்னாடி ஃபங்க்ஷன்லலாம் பின்னாடி தலைக்கு பின்னாடி அழகாக தொங்க விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சோம்னா அம்மன் இன்னும் அழகாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஷாலும் போட்டிருக்கேன். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். நான் என்னோடய லாஸ்ட் வீடியோலேயே பார்த்தீங்கன்னாக்கா அம்மனோட ஜடையை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த ஜடையும் நான் இந்த வருஷம் தான் புதுசாக வாங்கினேன். போன வருஷம் நான் வந்துட்டு வெறும் முகம் மட்டும் வச்சு இந்த நகையை எதுவுமே போடலைங்க, சிம்பிளாக தான் வந்துட்டு நான் பூஜை பண்ணியிருந்தேன்.
இந்த வருஷம் சரி கொஞ்சம் அம்மனுக்கு எதனா வாங்கலாம். வருஷம் வருஷம் நம்ம அம்மனுக்கு வந்துட்டு நம்மளாக வாங்க வேண்டியது கிடைங்க. நம்ம வாங்குற அளவுக்கான சக்தியை வந்துட்டு அம்மனே நமக்கு கொடுப்பாங்க. ஏன்னா போன வருஷம் இருந்த சூழ்நிலையை விட இந்த வருஷம் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்றதுனால நான் அம்மனுக்கு வந்துட்டு சில பொருட்களை காசு கொடுத்து வாங்கினேங்க. இந்த ஜடை பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் வாங்கினேன். அது ரொம்பவே கம்மியாக இருந்தது. அந்த ஜடைக்கு வைக்கிற பில்லை பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியான விலையில நான் ஜெயச்சந்திரனில் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கான ஷார்ட்ஸும் நான் போட்டிருந்தேன். அதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எப்பயுமே அம்மனுக்கு வந்துட்டு மாங்கல்யம் போட்டுடணுங்க. நான் கலசம் வைக்கிறதுக்கு முன்னாடி ஏன் போடல அப்படின்னாக்கா, நம்ம அம்மனோட முகத்தை வச்சுட்டு தான் நம்ம அம்மனுக்கு வந்து மாங்கல்யம் போடணும். அதனால தான் இது மேலோட்டமாக இருக்கிறப்பல இருக்குது. நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி போட முடியல அப்படின்னாக்கா, பூஜைக்கு முன்னாடி இந்த வீடியோ எடுத்தேன் அப்படின்றதுனால முன்னாடியும் முடிச்சு போட்டு நான் வந்துட்டு மாங்கல்யம் போடுறேன். நீங்கள் வந்துட்டு மாங்கல்யத்தை வந்துட்டு நீங்கள் கட்டி விடுங்க, கழுத்தில் வந்து கட்டி விடுங்க. மாங்கல்யத்துக்கு பூ வச்சுருங்க. அவ்வளோதாங்க. நம்ம அம்மன் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அம்மனுக்கு நீங்கள் எப்பயுமே பூஜை பண்ணீங்க அப்படின்னாலும் அந்த பூஜையில் சிகப்பு நிற பூவை வந்து சேர்த்துக்குங்க. அம்மனுக்கு ரொம்பவே பிடிச்சமான கலர் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற பூக்கள் தாங்க. அந்த வேண்டும் வரத்தை வந்துட்டு வாரி கொடுக்கணும் அப்படின்னாக்கா சிகப்பு நிற பூக்கள் வச்சு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னாக்கா மகாலட்சுமி வந்துட்டு நமக்கு வரம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க. இப்போது நம்ம கலசத்துக்கு உள்ளே வந்துட்டு என்னென்ன பொருள் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் போடலாங்க. அந்த கலசத்துக்குள்ளே போடுற பொருளை எல்லாம் நம்ம கரெக்டாக போட்டுட்டு நம்ம அம்மனை வந்துட்டு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி நம்ம வீட்டில் உட்கார வச்சோம் அப்படின்னாக்கா நம்ம மகாலட்சுமியே வந்து நம்ம வீட்டில் உட்காந்துட்டு இருக்க அந்த ஃபீல் வந்துட்டு நமக்கு கிடைக்குங்க. அது வந்துட்டு நமக்கு வார்த்தையால் சொல்ல முடியாது. அந்த 3 நாளும் மகாலட்சுமி நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்கிறாங்க அப்படின்னே நமக்கு தோணும். நம்ம அந்த கலசத்தில் போடுற பொருட்கள் எல்லாம் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.